ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சப்ஜா விதை செடி வச்சுருக்கேன் நான். இது திருநூறு பச்சைன்னு சொல்லுவாங்க. இது விதைக்காகவே வந்து வளர்த்தேன் நான். இது எடுக்கணும், வீட்டிலேயே வளர்த்து எடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. இன்றைக்கி நிறைய விதைகள் வந்திருக்கு. இதுலேருந்து எப்படி சேகரிக்கலான்றதை நான் எடுக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். இந்த ப்ரௌன் கலரில் இருக்குது இல்லைங்களா, இதுதான் வந்து விதை ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுதான் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி இதை வந்து நான் அடிக்கடிக்கு வந்து வளர வளர சேகரிப்பேன். இப்போ இதை கட் பண்ணி எடுப்போம். இதுதாங்க அந்த விதை பாருங்கள். இதை நான் என்ன பண்ணுவேன், வாரத்துக்கு ஒரு முறை இவ்வளோ கிடைக்கும். நான் வந்து இதை சேகரித்து இதுலேருந்து வந்து விதையை எடுப்பேன். எப்படி விதையை எடுக்கிறேன்னு பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து அப்படியே ஃபுல்லாக உருவிக்கணும். உருவி கையில் வச்சு இப்படி வந்து நிமிட்டணும். எப்படி நிமிட்டுறேன்னு பாருங்கள். நான் நல்லா இப்படி எடுத்துட்டேன், எல்லாத்தையும் உதிர்த்து எடுத்துட்டேங்க. இந்த பாருங்க. இப்போ நம்மளாம் வந்து கையில் வந்து இதை வந்து நல்லா பிசையணும். பிசைஞ்சால் அதில் வந்து விதைகள் வந்து வெளியேறும் பாருங்க. பிசைஞ்சிட்டு இப்போ இதை வந்து அப்படியே வந்து ஒரு அப்படியே புடச்சோம்னா விதை தனியாக நான் இதுலேயே அப்படியே காட்டுறேன். மேலக்கா எடுக்கிறேன் இதை பாருங்க. ஒரு டீஸ்பூன் அளவு வந்திருக்குது. கடையில் வந்து 100 கிராம் 50 ரூபா விற்கிது இது. பாருங்கள், நம்ம வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இதை நம்ம வந்து செய்யலாம் வீட்லேயே. இப்போ நான் இதெல்லாம் புடச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நான் நல்லா புடச்சி எடுத்துட்டேன். இது வந்து ஒரு நாள் வெயிலில் காய வச்சு கூட நம்ம பண்ணலாம். காய வச்சு பண்ணோம்னா நல்லா வந்து விதை நல்லா வெளியேறும். இன்னும் கூட அதில் கொஞ்சம் நிமிட்னா வரும். பாருங்க, இப்படி இருக்குது பார்த்தீங்களா விதை. இதுதாங்க சப்ஜா விதை. நான் கிட்டுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை அளவு போட்டுட்டு நம்ம வந்து லெமன் பிழிஞ்சு சப்ஜா விதை போட்டு குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. அவ்வளோதான். நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் வந்து இது பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இதை நான் நல்லா நிமிட்டினோன்னே இவ்வளோ கிடச்சிது, ஒரு டீஸ்பூன் அளவு கிடச்சிது. இதே மாதிரி நம்ம வந்து அப்பப்போ வளர வளர எடுத்து பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப உடம்பு ஹீட்டாக இருக்கும்போது நம்ம வந்து எலுமிச்சைப்பழம் ஜூஸில் இதை போட்டு ஒரு 10 நிமிஷம் காலை ஒரு ஊற வச்சோம்னா ஒரு ஜெல்லி மாதிரி வரும். அதை வந்து நம்ம இஞ்சி ஃப்ளேவர் போட்டோ இல்லை புதினா போட்டோ குடிக்கலாம். சப்ஜா தயாரிக்கிற முறை இதுதாங்க. உங்கள் வீட்டில் வந்து திருநூறு பச்சைன்ற செடி வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்களும் சப்ஜா விதை வீட்டிலையே தயாரிக்கலாம்.
கொஞ்சமாக வந்து இதில் வந்து போட்டு உங்களுக்கு இந்த விதையோட எப்படி வருதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக போடுறேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். பாருங்கள், கரெக்டாக 2 நிமிஷம் தான் ஆச்சு. இன்னும் 5 நிமிஷம் ஆகலை. 2 நிமிஷத்துலேயே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது தாங்க சப்ஜா விதை. நான் உங்களுக்கு விதை இந்த விதையில தான் செய்கிறாங்கன்றதை காட்டுறதுக்காக தான் நான் உடனே வீடியோ ஓப்பன் பண்ணேன். ஏன்னா வந்து ஒரு 5 நிமிஷம் கழிச்சுன்னா இன்னும் ஊறி இந்த அளவு வரும். இதுதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.